ஐயக்கூன கலீலல் கௌலி ஃபீமா லா யஹ்தாஜு இலைஹ். தேவையில்லாத விஷயங்களை நல்லவர்கள் பேச மாட்டார்கள். இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய இருக்கிறோம். நாம பேசுற விஷயங்கள்ல தேவையுள்ளது அதிகமா, தேவையில்லாதது அதிகமா? ஒரு 9 மணிக்கு புடிச்சு 12 வரைக்கும் உட்கார்ந்து நண்பர்கள் எல்லாம் பேசுறோம். என்னதான் பேசுறோம்னு தெரியல. 9ல இருந்து இங்க அதுவும் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா ஏதாவது சமுதாயத்திற்கு பயனுள்ள காரியம். கலீலுல் கௌலி ஃபீமா லா யஹ்தாஜு இலைஹ். தேவையில்லாத அவசியம் இல்லாத பேச்சுக்கள் நல்லவர்களுக்கு குறைந்திருக்கும். நபியினா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்பவர்கள் உருக்கு சட்டை செய்வார்கள். ஒரு நாளைக்கு ஒண்ணு, அது 600 திருகத்திற்கு விற்பார்கள். 200 தனக்கு வைத்துக் கொள்வார்கள், 200 ஏழைகளுக்கு தர்மம் செய்வார்கள், 200 சொந்த பந்தங்களுக்கு கொடுத்து விடுவார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் பார்ப்பதற்காக வேண்டி செல்கிறார்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். லுக்மான் ஹக்கீம், அல்லாஹ் குர்ஆனிலே சொன்ன ஹக்கீம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். உலகத்திலே எத்தனையோ ஞானிகள் இருக்கலாம், ஆனால் குர்ஆனிலே சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட ஞானி யார் என்றால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை போய் பார்க்கிறாங்க. ஆனா மனசு சொல்லுது, இது எதுக்கு செய்றீங்கன்னு கேட்கலாம்னு மனசு சொல்லுது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நப்சு சொல்கிறது. ஆனால் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். தேவையில்லாத கேட்டு எதுக்கு? நாம் ஏதாவது வாங்க போறோம்னா எதுக்கு தேவையில்லாம கேட்கணும்? ஒரு பார்வை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு சொன்னாங்களா, லுக்மான் நீங்க இதை ஒரு பார்வை பார்த்தீங்க, இது உருக்கு சட்டை, போருக்கு பயன்படுத்துகிற ஆடை, ஒரு நாளைக்கு ஒன்று செய்வேன், 600க்கு விற்பேன், இப்படி எல்லாம் நான் செலவழிப்பேன். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், அமைதி இருக்கிறதே தேவையானதை கொண்டு வந்து சேர்த்து விடும், பேச வேண்டிய அவசியம் இல்லை. லுக்மான் ஹக்கீமானதற்கு காரணமே சொல் குறைவாக இருந்தது. ஹக்கீமானார்கள், ஞானியானார்கள்.